செவ்வாய்க்கு மங்களன் பேர். நம்ம வீட்டில் செவ்வாயை பொறுத்து உங்கள் வீட்டில் எவ்வளோ தங்கம் இருக்குன்னு நாங்களால் சொல்ல முடியும். செவ்வாயை பொறுத்து உங்கள் வீட்டில் எவ்வளோ எக்கனாமிக்கல் பொருளாதார பணம் எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியும். உங்கள் வீடு எவ்வளவு அமைப்பாக இருக்கிறது என்பதை செவ்வாய் வைத்து சொல்ல முடியும். உங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்கும் என்பதை செவ்வாய் வச்சு சொல்ல முடியும். செவ்வாய்க்குத்தான் ஐஸ்வர்யம் என்ற ஒரு மற்றொரு பெயர் உண்டு. மங்களம் ஐஸ்வர்யம் என்றால் செவ்வாய். இப்படி நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி செவ்வாய்க்கு என்னாலும் தோஷம் கிடையாது. அவரவர்கள் ஜாதகத்தில் என்ன பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் ஒரு ஸ்ட்ரகிள் அடிக்கும். இப்போ உதாரணம், காவிரி ஆறு ஓடுகிறது. இப்போ ஐப்பசி மாதம் துலாஸ்தானம். ஐப்பசி மாசத்துல காவிரி ஆற்றுல நீராடணும். ஆறு என்றால் நடை அழகு உண்டு. அப்ப நடை அழகுல சில இடத்துல சுழற்சின்னு உண்டு, புதைகுழின்னு உண்டு, மணல் சுழற்சின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆறுக்கே ஓடுகின்ற ஆறுக்கே இருக்கும் பொழுது, நீருக்கே இருக்கும் பொழுது ரத்தத்துக்கு இருக்காதா? அந்த ரத்தத்திற்கு சுழற்சி தான் செவ்வாய் எந்த பாவத்தில் இருக்கிறதோ. சில பேருக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்கும், வாயை வச்சு சொல்ல பாருங்க, டங்கு ஸ்லிப் ஆயிடும், அவ்வளோதான் வேலை முடிஞ்சு போச்சு. அதே நேரத்தில் எட்டாம் பாவத்தில் இருக்கும், அந்த டங்கு எங்கே ஸ்லிப் ஆகுதுன்னா புருஷன் கூடயோ அல்லது மனைவி கூட ஸ்லிப் ஆயிடும். அதே 12ஆம் பாவத்தில் இருக்குதுன்னா அதே படுக்கறையில் போயிட்டு உட்காந்து இருக்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லி மூட ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. ஸோ செவ்வாய் எந்த பாவத்தில் இருக்கிறதோ கத்தி மாதிரி கூர்மையான ஆயுதம், அந்த ஆயுதம் அந்த பாவத்தில் இருந்தால் அந்த பாவத்தை நம்ம உஷாராக வச்சிருக்கணும். இவ்வளவுதான் செவ்வாயினுடைய ரகசியமே, அவ்வளவுதான்.